இந்த வழி நடத்துகிற மேய்ப்பர் இல்லை ஒரு போதகர் என்று சொல்லக்கூடியவர் தேவனுடைய வார்த்தையை சரியான முறையில் போதித்து அந்த மந்தையை தேவன் பக்கமாக வழிநடத்த வேண்டும் அப்போ என்ன போஷிக்கிறது எது தேவனுடைய சத்தியத்தை போதிக்கணும் ஆனால் என்னென்னா நான் சொன்னது போல் கடந்த வாரம் நான் வந்து இந்தியா போயிருந்தேன் ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷம் இன்னொரு பக்கம் நான் கொஞ்ச நேரம் வந்து இந்த கிறிஸ்டியன் டெலிவிஷன் சேனல்ஸ் எப்படி இருக்குது என்னென்ன செய்திகள் ஓடுது அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப மன இருந்தது யாராவது ஒருத்தராவது நீங்கள் வந்து பரலோகத்துக்குரியவங்க உங்களுடைய வாழ்க்கை வந்து இந்த புல உலகத்திற்கு உப்பாக இருக்கணும் வெளிச்சமாக இருக்கணும் இந்த உலகத்தை மாற்றுவதற்காக நீங்கள் இருக்கிறீங்க இந்த உலகத்திற்கு ஒத்தவேசம் தறிக்காமல் வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடியதை யாராவது ஒருத்தர் பிரசங்கம் பண்ணிட மாட்டாங்களா அப்படின்னு தேடி பார்த்தேன் ஒருத்தருமே இல்லை அப்போ என்னென்னா சபை எப்படி ஆயிடுச்சு எல்லாமே உலகத்துக்கு அடுத்த காரியங்களை போதிக்கிற போதகர்களாக மாறி இன்றைக்கு என்ன ஆயிடுச்சு போகக்கூடியதான் எப்படி ஒரு குருட குருடருக்கு வழிகாட்டினா எப்படி இருக்கும் ஆண்டவர் அழகா இல்லையா மத்திய பதினைந்தாவது அதிகாரம் பதினாலாவது சொல்லும் என்ன சொல்றாரு அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராய் இருக்கிறார்கள் குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் என்னாகும் இருவரும் குழியிலே விழுவார்களே அப்போ என்ன ஆகிப்போச்சு இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த கிறிஸ்தவ சமுதாயத்தில் நம்ம என்ன பார்க்குறோன்னா போதிக்க வேண்டிய போதகர்கள் வழிநடத்த வேண்டிய தலைவர்கள் வழிநடத்த வேண்டிய மேய்ப்பர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருக்காங்க தேவனுக்கு அடுத்தவைகளையும் பரலோகத்துக்கு அடுத்தவைகளையும் போதிக்காமல் ஜபம் என்கிற பெயரில் உலகத்துக்கு அடுத்தவங்களுக்கு காரியங்களுக்காக போதிக்கிறாங்க அப்போ என்ன ஆயிடுச்சு இப்ப ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை எழுப்புறாங்க அந்த கூட்டம் என்னத்தை என்ன பண்ணுது இயேசு கிறிஸ்து கிட்ட எனக்கு என்ன கிடைக்கும் சொல்லக்கூடியதா இந்த பூமி கடுத்த காரியங்களை போதிக்க கூடியவங்களாம் ஆனா கர்த்தராக இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு நீ இந்த உலகத்தான் அல்ல எப்படி ஆண்டவராகியேசு கிறிஸ்து தன்னுடைய மந்தையை பார்த்து என்ன சொல்றாரு நீ உலகத்தான் அல்லங்கிறாரு அதை கேட்டு போதிக்கக்கூடிய ஒரு போதகர் என்ன சொல்கிறாரு உலகத்துக்கு அடுத்த காரியத்தை போதிக்கிறார் இப்போ எப்படி ஒரு காரியம் மாறிச்சு பாருங்க இதே வேத வசனம் தான் நீங்கள் யோவான் பதினேழாவது அதிகாரத்துக்கு திருப்புங்க யோவான் பதினேழு ஒன்பதாவது வசனம் பாருங்கள் அதாவது கர்த்தராய் இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியராக ஜபிக்கக்கூடிய ஜபம் இதில் ஒன்பதாவது வசனம் நான் அவர்களுக்காக வேண்டி கொள்ளுகிறேன் உலகத்துக்காக வேண்டிக்கொள்ளாமல் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன் அவர்கள் உம்முடையவர்களாய் இருக்கிறார்களே அதுல பதினோரா பாருங்க அப்படியே நான் இனி உலகத்தில் இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள் நான் உம்மிடத்திற்கு வருகிறேன் பரிசுத்த பிதாவே நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாய் நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொள்ளும் நான் அவர்களுடனே கூட உலகத்தில் இருக்கையில் நான் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொண்டேன் நீர் எனக்கு தந்தவர்களை காத்துக்கொண்டு வந்தேன் வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டு போனானே அல்லாமல் அவர்களில் ஒருவனும் கெட்டு என்ன நான் உலகத்துக்காக வேண்டிக் இவர்களுக்காக வேண்டிக்கொள்கிறேன் இவங்களை எப்படி பாதுகாத்தேன் உம்முடைய வசனத்தினால பாதுகாத்தேன் இப்ப நான் இங்க இல்லை நான் போறேன் பதினால அவசரம் பாருங்க நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன் அடுத்து பாருங்க நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல என்ன சொல்றாரு நான் எப்படி இந்த உலகத்தில் இருந்தனோ நான் உலகத்தானா இல்லாம பரலோகவாசியா வந்து இங்க வாழ்ந்தனோ அதுபோல இவர்களும் இங்க இருக்கிறாங்க இவர்களும் உலகத்தார் அல்ல நான் உலகத்தார் இல்லாத போல அவர்களும் உலகத்தார் அல்ல ஆதலால் உலகம் அவர்களை பகைத்தது ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுது உலகம் நேசிக்குது உலகத்தை நேசிக்கக்கூடிய உலகம் மாறிட்டாங்க நீர் அவர்களை உலகத்தில் இருந்து எடுத்துக் கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக்கொள்கிறேன் நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல மறுபடியும் சொல்றாரு திரும்ப திரும்ப ஜோமனும் என்ன சொல்றாரு நான் உலகத்தான் அல்ல அது இவங்களும் உலகத்தார் அல்ல அப்ப என்ன நம்ம உலகத்துக்கு அடுத்தவங்க கிடையாது இந்த பூமிக்கு அடுத்த மக்கள் கிடையாது ஆண்டவர் என்ன சொல்றார் நான் எப்படி பூமிக்கு அடுத்தவனா இல்லையோ அதே போல இந்த உலகத்துக்கு அடுத்தவங்களா இவங்களும் கிடையாது அப்ப என்ன ரொம்ப தெளிவா ஆண்டவர் திரும்ப திரும்ப என்ன சொல்றாரு நான் உலகத்தான் இல்லை அதுபோல கிறிஸ்துவை பின்பற்றுகிற எவனும் உலகத்தார் அல்ல சரியா ரொம்ப தெளிவா சொல்றாரு அடுத்து என்ன சொல்றாரு நீ உங்களுடைய சத்தியம் தேவனுடைய வசனம் தான் சத்தியம் சொல்லிட்டு பதினெட்டாம் வசனம் என்ன சொல்றாரு நீர் என்னை உலகத்தில் அனுப்பினது போல நானும் அவர்களை உலகத்தில் அனுப்புகிறோம் என்ன நீங்க என்னை எப்படி அனுப்பிச்சீங்களோ அதே போல இவங்களை நான் அனுப்புறேன் என்ன சொல்ற தெளிவா சொல்றாரு முதல்ல என்ன அடிப்படை என்ன ஒரு கிறிஸ்தவன் என்பவன் உலகத்துக்கு அடுத்தவன் பரலோகவாசி ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு நான் இந்த உலகத்திலிருந்து இவனை எடுத்துருங்கன்னு சொல்லி ஜவுமில் இந்த உலகத்தில் வச்சு கொள்ளுங்க ஆனா என்ன தீமையிலிருந்து காத்துக்கொள்ளுங்க நான் உலகத்தில் இருக்கும்போது என்னை எப்படி பராமரித்துக்கொண்டேன் தேவனுடைய வார்த்தையினால் அதுபோல் உம்முடைய சத்திய வார்த்தையை நான் அவங்களுக்கு கொடுத்தேன் அந்த சத்திய வார்த்தையின் மூலமாக அவங்க வாழட்டும் இந்த பூமியில் இருக்கும்போது அவங்க என்னவா நான் எப்படி அனுப்பப்பட்டனோ அதே போல் இவங்க அனுப்பப்பட்டாங்க அப்ப ஒரு கிறிஸ்தவன்றவன் யாரு ஒரு கிறிஸ்தவன்றவன் யார் பரலோகவாசி அவன் பூமிக்கு அடுத்தவன் அல்ல அவன் பூமிக்காக வாழல பரலோகத்துக்காக வாழறான் அது மா உங்க பூமியை விட்டு போகணுன்றது இல்ல என்னுடைய நோக்கம் என்ன இந்த பூமியில ஒரு நோக்கம் இருக்கு அந்த நோக்கத்தை நிறைவேற்ற இருக்கிறேன் இந்த பூமியில நான் எப்படி இருக்க போறேன் ஒரு உப்பா ஒரு வெளிச்சமா நம் மாற்றக்கூடியவனாய் ஒரு சமுதாயத்துல கர்த்தருடைய வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடியவனாய் மக்கள் பாவத்திலிருந்து விடுதலை பற்றி சத்தியத்தை அறிவீர்கள் அப்பொழுது சத்தியம் உங்களை விடுதலையும் செய்யும் போல தேவனுடைய வார்த்தையே சத்தியம் அந்த வார்த்தையை போதிக்கிறவனா எப்படி கர்த்தராகி இயேசு கிறிஸ்து புறலோகத்திலிருந்து அனுப்பப்பட்டாரோ அதே போல் நீங்களும் நானும் அனுப்பப்பட்டிருக்கோம் அப்போ நம்ம வேலை என்ன நம்ம பரலோகத்துக்கு அடுத்தக்கூடிய காரியங்களை பேசி பரலோகத்துக்கு அடுத்த காரியங்களுக்காக நம்ம வாழக்கூடியதாக அழைக்கப்பட்டிருக்கிறோம் அப்ப என்ன நம்ம என்ன நம்ம உலகத்தான் அல்ல இப்ப இப்படி சொல்லி கொடுக்குறேன் உலகம் யாருக்கு சொந்தம் ஒரு நிமிஷம் யோசிங்க இன்னைக்கு பிரசங்கமாக இருக்கட்டும் வார்த்தைகளாக இருக்கட்டும் நீங்க கேட்கக்கூடிய எந்த ஒரு டிவி செய்தியா இருக்கட்டும் எல்லாமே என்னவா இருக்கு ஆண்டவரே இவருக்கு கை வழியை எப்படியாவது போக்கி விடுங்கள் ஆண்டவரே இவருக்கு இடுப்பு வழி எப்படியாவது போக்கிடுங்க ஆண்டவரே நாங்கள் கண்ணீர் விட்டு அழுகிறோம் யாரு இந்த கேன்சர் வியாதியே இல்லாமல் போயிடணும் ஒரு ஒரு முழு புதுசாக அப்படியே இதாகிடணும் எப்படி ஒருத்தர் உட்காந்து ஒரு லிஸ்ட் லிஸ்ட்டாக வாசிக்கிறாரு கேன்சர் பேஷண்ட் இவங்க நே பேரெல்லாம் வாசிக்கிறார் பதினஞ்சு நிமிஷம் எல்லார் பேரையும் வாசிக்கிறாரு என்ன மக்கள் பூரா அவங்க டிவியை பார்க்கணும் அவர் கீழே இருக்கணுங்கிறதான் நோக்கம் வேறு ஒன்றுமே கிடையாது நீங்கள் பாருங்கள் எங்கே இந்த மாதிரி வசனங்கள் இருக்குது அப்போ என்னென்னா இந்த உலகம் யாருக்கு சொந்தனோ உங்களுக்கு புரிஞ்சிடும் நீ பாருங்க யோவான் பதினாலாவது யாரோ முப்பதாவது வசனம் இனி நான் உங்களுடனே அதிகமாய் பேசுவதில்லை இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான் ஆண்டவர் சொல்றாரு யாரை சொல்றாரு சாத்தான் தான் இந்த உலகத்தின் அதிபதின்னு சொல்றான் இயேசுக்க சொல்லி கொடுக்குறாரு இந்த உலகம் யாருக்கு சாத்தானு இருக்கு ரெண்டு குரூதியா நாலாவது யாரும் நாலாவது வசனம் பாருங்க சந்தை கொஞ்சம் வசனம் கொடுக்குறேன் நீங்க குறிப்பி எடுத்துக்கொள்ளுங்க இல்லைன்னா நோட்ஸ் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க தேவனுடைய இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் வழி அவ்விசுவாசிகளாக அவர்களுக்கு இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான் இந்த பிரபஞ்சத்தினுடைய தேவன் யாரா சாத்தான் உலகத்தின் அதிபதி பிரபஞ்சத்தின் தேவன் என்று எபேசிய இரண்டாவது வசனம் அவைகளில் நீங்கள் முற்காலத்தில் இவ்வுலக வழக்கத்திற்கு ஏற்றபடியாகவும் கீழ்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடி நடந்து கொடு எது என்ன சொல்றாரு ஆகாயத்து அதிகார பிரபு என்ன முதல பிரபஞ்ச இந்த உலகத்தின் அதிபதி இந்த பிரபஞ்சத்தின் தேவை ஆகாயத்து அதை பிரபு எபேசியர் ஆறு பன்னெண்டு பாருங்க ஏனெனில் மாம்சத்தோடு ரத்தத்துமல்ல துறைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் அதிகார லோகாதிபதிகளோடும் என்ன சொல்றாரு அதிகார லோகாதிபதி என்ன இந்த உலகம் யாருக்கு இந்த உலகம் சாத்தானு கீழே இருக்கு நம்ம இந்த உலகத்தில் இருக்கோம் அதனாலதான் ஆண்டவர் என்ன சொன்னாரு நீங்க என்ன பண்ணீங்க உங்களுக்குள்ளே இருக்கிறவர் இந்த உலகத்தில் இருக்கிறவர்களும் பெரியவர் ஏன்னா ஒன்னியோமான் நாலு நாலு பார்க்குறோம் இல்லையா இந்த உலகத்தில் ஒருத்தர் இருக்கிறான் உலகத்துக்கு அதிபதியாக இருக்கான் ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிறவர் அவனை காட்டில் பெரியவர் ஒன்னியோவான் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் என்ன பார்க்குறோம் நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்றும் அறிந்திருக்கிறோம் எப்படி இந்த உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடந்திருக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் அது மாத்திரமில்ல வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் சாத்தான குறிச்சும்போது இந்த உலகம் முழுவதையும் மோசம் போக்குகிற பிசாசு அப்ப என்ன இந்த உலகத்துக்கு அதிபதியா இருக்கான் இந்த உலகத்துக்கு தேவனாக இருக்கிறான் இந்த பிரபஞ்சத்தின் பிரபுவா இருக்கிறான் அதிகார லோகாதிபதிகளோடு அதிகார லோகாதிபதி உள்ளவனா இருக்கான் அந்த உலகத்துல உள்ளவனா இருக்கான் இந்த லோக உலகத்துக்கு அடுத்தவனா இருக்கிறான் அது மாத்திரமல்ல உலக மனத்தையும் மோசம் போக்குகிறவனா இருக்கிறான் தான் கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவ வந்து சொல்லும்போது போது மத்திய நாலாவது அதிகாரம் எட்டாவது வருஷம் சொல்லும்போது என்ன சொல்றான் அவரை பார்த்து பிசாசு என்ன சொல்றான் நீ என்னை பணிந்து கொண்டேன்னா உலகத்தினுடைய மகிமையெல்லாம் நான் பணம் கொடுக்குறேன் இதை லூக்கா நாலாவது அதிகாரத்தில் சொல்லும்போது என்ன சொல்கிறான் இவைகள் அனைத்தும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ன இது எல்லாம் இயங்கிட்ட இருக்கு நீ என்னைய பணிஞ்சு கொண்டேனா இந்த உலகத்துக்கு எடுத்த காரியத்தை கொடுப்பேன் இந்த உலகத்தின் மகிமையை கொடுப்பேன் இந்த உலகத்தின் அதிகாரத்தை கொடுப்பேன் இந்த உலகத்துக்குரிய பொருளை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காரியத்தை அங்க ஆண்டவர்கிட்ட வந்து சொல்றான் அதே மாதிரிதான் கொலோசையர் ஒன்னாவது சொல்லும்போது இருளின் அதிகாரத்தில் என்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தினை இருந்த அந்த பிசாசினுடைய அதிகாரத்துக்கு கீழே இருக்கிறோம் முதல்ல ஆண்டவர் தெரிஞ்சுக்கொள்றதுக்கு முன்னாக இப்ப எங்க வந்துட்டோம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வந்துட்டோம் அப்ப என்ன ரட்சிக்கப்படாத எல்லாருமே பிசாசுக்கு கீழே இருக்கிறாங்க பிசாசுனுடைய அதிகாரத்துக்கு கீழே இருக்காங்க அப்போ என்ன நம்ம என்ன பாருங்க அதனால தான் அப்போசனிய பவுலுக்கு சொல்லும்போது அப்போசனுடைய இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது சொல்லும்போது என்ன சொல்றாரு அவர்களை இருளை விட்டு ஒளியின் இடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கு திரும்ப படிக்கும் ஒன்று எதுக்காக அழைக்கப்பட்ட பிசாசுடைய அதிகாரத்துக்கு கீழே இருக்கவங்ககிட்ட இருந்து விடுதலை பெறுவதற்காக அப்போ என்ன நம்ம இந்த உலகத்திற்கு ஏத்த ஒத்த வேஷம் தரிச்சோம்னா நம்ம பிசாசோட சேர்ந்து போயிரும் நல்ல கவனிங்க ஏன்னா இந்த உலகம் முழுவதும் அவனுக்கு கீழே இருக்கு ஒன்னு அஞ்சு பத்தொன்பது பார்த்தோம் இல்லையா அப்ப என்னன்னா நம்ம நல்ல தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டியது நாம் அங்கிருந்து விடுதலை பெற்றுட்டோம் நம்ம இப்போ தேவனுடைய வெளிச்சத்துக்கு வந்துட்டோம் ஆனா என்ன இது உலகமோ அதனுடைய எல்லாமே வந்து யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு சாத்தானு கீழே கொடுக்கப்பட்டிருக்கு அப்போது இப்போ நம்ம ஜபம் பண்ணுறது உலகத்தினுடைய ஆசீர்வாதத்திற்காக உலக பிரகாரமாக எனக்கு வீடு வேணும் எனக்கு காரு வேணும் எனக்கு பணம் வேணும் இது வேணும்னு சொல்லி உலக பிரகாரமாக ஜபம் பண்ணுவதற்கா இல்லை தேசத்தில் சமாதானம் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதுக்கா இந்த தேசத்தில் சமாதானம் உண்டாகணும் அந்த சேதத்தில் சமாதானம் உண்டாகுன்னு சொல்லக்கூடியதுக்கா இல்லை நல்ல அரசு அமைய வேண்டும் இல்லை நல்ல தலைவர்களுக்காக இப்படி ஜபிக்கக்கூடிய அவசியம் என்ன என்ன காரணம்னா என்ன பண்றான் அவன் தன்னுடைய ராஜ்யத்தை கிறிஸ்துவின் வருகைக்கு ஏற்றதாக எல்லா காரியங்களையும் செஞ்சு கொண்டு இருக்கிறான் அப்ப கிறிஸ்தவர்களாகிய நம்ம நம்ம யாரை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம் கர்த்தராகி கிறிஸ்துவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆனா அந்தகாரத்திலையும் இதுல இருக்கிறவன் என்ன பண்றான் அந்த கிறிஸ்துவை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம் அந்தி கிறிஸ்து வருகைக்காக காரியங்கள் எல்லாம் நிறைவேற்று கொண்டு வருவதை நம்ம பார்க்க முடிகிறது நான் அந்த கேம்பில் கொஸ்டின் ஆன்சரில் சொல்லும்போது கூட சொல்லி கொடுத்தேன் எப்படி இந்த உலகம் வந்து என்ன ஆகப் போகுது அமெரிக்காவுக்கு என்ன ஆக போகுது இந்த தேசங்களுக்கு என்ன ஆக போகுதுன்னு சொல்லும்போது எல்லாம் என்ன பார்த்தோம் ஒரே ஒரு அரசாங்கம் ஒரே இராணுவம் ஒரே கரன்சி இது எல்லாம் வருவதற்கான வேலை நடந்து கொண்டு இருக்கிறங்கிறத பார்த்து கொண்டு இருக்கிறோம் அப்போ என்ன நம்ம என்ன பண்ணுறாங்க இப்போ நிறைய பேர் இந்தியாவில் இல்லை வேறு தேசங்களில் உள்ளவங்க இந்த போதகர்கள் தங்களை ஊழியர்கள் பெரிய வல்லமையான ஊழியர்கள்ங்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அரசியலை மாற்ற போகிறோன்னே எப்படி நாங்கள் ஜபம் பண்ண போகிறோம் அப்போ என்ன பண்ண போகிறாரு ஒரு சீஃப் மினிஸ்டர் வரப்போகிறாரு ஒரு பிரதம மந்திரி வரப்போகிறாரு அவர் இந்த அரசியல் சாக்கடையை சரியாகிடுவாருன்னு சொல்லி சபையை சாக்கடை ஆகிக்கிட்டு இருக்காங்க நல்லா கவனிங்க அரசியல் சாக்கடையை சரி பண்ணுறேன்னு சொல்லி சபைக்குள்ள சாக்கடையை விட்டு கொண்டு இருக்கிறாங்க ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கொள்ளணும் நீங்கள் எங்கேயுமே நீங்கள் எங்கேயும் பார்க்கவே முடியாது நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க வெளிப்படுத்தின விசேஷம் எடுத்து படித்து பார்த்தீங்க இல்லை மீதி காரியங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா உலகம் இப்போ இருக்கிறத விட இன்னும் மோசமாக போய் தான் இருக்கும் உங்கள் ஜபத்தினால இது நீங்கள் கோவிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல உங்கள் ஜபத்தினால உலகம் மாற போகிறது இல்லை நல்லா தெரிஞ்சோல்லுங்க ஏன்னா ஆண்டவருடைய கால அட்டவணைக்கு ஏற்ற மாதிரி தான் போயிக்கொண்டு இருக்கிறது அடுத்து வரப்போகிறது என்ன நான் ரகசிய வருகை அந்தி கிறிஸ்துவனுடைய வருகை ஆயிரம் வருட அரசாட்சி இதுதான் உபத்திரவ காலம் ஆயிரம் வருட அரசாட்சி இதுதான் நடக்கப் போகுது அப்ப எப்படி அந்தி கிறிஸ்து வருவதற்கு காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது எப்படி உலகத்துல சமாதானம் வரும் எப்படி இது வரும் சண்டையும் யுத்தங்களும் போராட்டங்களும் வரத்தான் செய்யும் அப்ப நம்ம என்ன செய்யணும் நம்ம செய்ய வேண்டியது என்ன சபைய தேவனுடைய ராஜ்ஜியத்திற்கு ஏற்றவர்களாய் மக்களை ஆதாயப்படுத்துவதற்கு பிரசங்கம் பண்ண வேண்டும் மக்களுக்கு பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தி அவர்களை தேவன் பக்கம் சேர்க்குற காரியம் பண்ணணுமே ஒழிய அதை விட்டு விட்டு யார் பிரதம மந்திரியாக வருவார் யார் சீஃப் மினிஸ்டராக வருவார் எங்கே வந்து இடி இடிக்கும் எங்கே மழை பெய்யும் எங்கே அரசியல் விழுந்துரும் எங்கே வந்து பிரச்சனை வரும்னு சொல்லி பக்கம் பக்கமாக எழுதி வச்சு குறிப்பு சொல்கிறதுக்கு உங்களை குறி சொல்கிறவன் வைக்கல நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க நீங்க ஊழியனா இருந்தாலும் சரி எந்த போதகரா இருந்தாலும் சரி தயவு செய்து மாறணும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்னங்க பாவத்தில் இருக்கிறவங்க இருளின் அந்த பிசாசின் அதிகாரத்தில் விடுதலை செய்து வெளிச்சத்தின் பிள்ளைகளால் மாற்றுவதற்கு அழைக்கப்பட்ட ஊழியனே ஏன் இப்படி சென்று போனார் ஏன் தப்பான காரியங்களை செய்யறீங்க இந்த பைபிள் தானே வாசிக்கிறீங்க இந்த இயேசு கிறிஸ்து தானே பிரசங்கிக்கிறீங்க இந்த இயேசு கிறிஸ்து அதையா சொல்லி கொடுத்தாரு என்ன சொல்லி இருக்கிறாரு யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம் வெக்கம் துக்கம் வேதனை என்ன ஆண்டவர் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி சம்பாதிச்ச திருச்சபைங்க பாவத்திலிருந்து அவங்கள விடுதலை பண்ணி அவங்கள வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றுவதற்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டா அதை விட்டுட்டு ஊர் ஊரா போய் உக்காந்து இந்த அரசியல் தலைவர் வரணும் அவர் வரணும் இவர் வரணும்னு சொல்லி ஜபம்ன்றது எவ்வளவு பெரிய சாக்கடைத்தனம் தெரியுமா அது எவ்வளவு பெரிய அட்டூழியம் தெரியுமா அது ஊழியமே கிடையாது தயவு செய்து புரிஞ்சு கொள்ளணும் நீங்க வேத வசனத்தை எடுத்து நல்லா வாதிச்சு பாருங்க ஏன்னா என்ன எல்லாரும் என்ன சொன்னாங்க போன பாராளுமன்ற எலெக்ஷன்ல அவரும் வந்துருவாரு இவர் பிரதம வர வரமாட்டாரு எங்களை மீறி யாரும் அரசியலுக்குள்ள வர முடியாது எங்களை மீறி யாரும் அதிகாரத்துக்குள்ள வர முடியாது எங்கெங்க வசனம் இருக்கு எங்க வசனம் இருக்கு எந்த வசனத்தின் அடிப்படையில் நீங்க ஜபம் பண்றீங்க எங்க ஒரு பிரசிடன்ட் சொல்லுங்க எங்களுக்கு இவர் ஆளை வர வேண்டும் என்று கேட்டது யாரை கேட்டாங்க சவுள கேட்டாங்க அது தேவனுக்கு எதிரானது தயவு செய்து எனக்கு அருமையானவர்களே நீங்க கிறிஸ்தவங்க தயவு செய்து பைபிள் வாசிங்க முதல்ல நீங்க வேத வசனத்தை வாசிச்சு அர்த்தத்தை புரிஞ்சு கொள்ளுங்க ஒரு ஊழியக்காரனா இருந்தா தயவு செய்து நீங்க சரியான காரியத்தை போதிக்க கூடியவங்களா இருங்க ஏன்னா யாக்கோபு நாலாவது அதிகாரத்துல ரொம்ப தெளிவா சொல்றாரு யாக்கோபு நாலாவது அதிகாரத்துல பாருங்க ஜேம்ஸ் சாப்டர் போர் உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதினாலே வருகிறது உங்கள் அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவா நீங்கள் இச்சித்தும் உங்களுக்கு கிடைக்கவில்லை நீங்கள் கொலை செய்தும் இருந்தும் அடையக்கூடாமற் போனீர்கள் நீங்கள் சண்டையும் யுத்தமும் பண்ணியும் நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதுனாலே உங்களுக்கு சித்திக்கிறதில்லை நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியால் எப்படி பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள் விவசார விவசாரிகளே உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா எப்படி உலக சிநேகம் என்னவா தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியாமல் இருக்கிறீர்களா இன்னைக்கு பாருங்க அரசியல்வாதியும் அமைச்சர்களும் தான் எல்லா சர்ச்சு பங்கும் கூப்பிடுறாங்க ஏன் உலக சிநேகம் அந்த மந்திரி வந்தா நமக்கு ஏதாவதுன்னா அவர் செய்வார் இந்த மந்திரி வந்தா இவர் செய்வார் இப்போ கிறிஸ்தவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க பார்ட்டி ஆரம்பிச்சாங்க கிறிஸ்தவ முன்னேற்ற கழகம் கிறிஸ்தவ இந்த கழகம் அந்த கழகம் என்ன நாங்க ஓட்டு போட சொல்லுவோம் பாஸ்ட் எந்த பாஸ்ட்ரியா யாருக்கு ஓட்டு போட சொல்லி எங்க சொல்லி கொடுத்துருக்கு எங்க அரசியல் பண்றீங்க அரசியல் பண்ண போ சபையை விட்டு வெளியே போ எதுக்கு சபையை அரசியல் கூட சாக்கடையா மாத்துறீங்க சபை அதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதமாக இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகையனாக இருக்கிறான் எனக்கு அருமையானவர்களே கிறிஸ்தவர்களே வஞ்சிக்கப்படாதிருங்கள் ஏதோ ஒரு நல்லா பேசுகிறாரு இதமாக பேசுகிறாரு இல்லை சபை நடத்துகிறாரு அவர் இப்படி இருக்கிறாருங்கிறக்காக அவர் சொல்கிற எல்லாத்தையும் நம்பாதைங்க எந்த நான் என்னையும் சேர்த்தே சொல்றேன் நான் சொல்றேங்கிற நம்பாதீங்க வேத வசனத்தை எடுத்து பாருங்க வசனம் இப்படித்தான் சொல்லி இருக்கா இவர் சொல்றது சரியா பிரசங்கம் பண்றாரா பண்ணலையான்னு சொல்லி தயவு செய்து நீங்க பைபிள் படிங்க நான் கிறிஸ்தவர்களே உங்ககிட்ட வேண்டிக் கொள்வது விண்ணப்பம் பண்ணுவது எல்லாமே ஒண்ணுதான் வேத வசனத்தை படிக்க கற்றுக்கொள்ளுங்கள் ஒவ்வொரு புஸ்தகமும் எதுக்கு எழுதப்பட்டது யாருக்கு எழுதப்பட்டது எப்போ எழுதப்பட்டது எதற்காக எழுதப்பட்டது நாம் அதை எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்னு சொல்லி சொல்லக்கூடியதா ஒரு கேன்சர் பேஷண்ட்ட குணமானது சொல்லி பெருசாக சொல்கிறாங்க எத்தனை பேர் மறிச்சு போனாங்க யோசிச்சு பாருங்க சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று வச்சிருக்கோம் எங்கள் வீட்டுக்குள்ளே கொரோனா வராதுன்னு சொன்னே எத்தனை போதகர் செத்து போயிட்டாங்க ஆனால் ஒருத்தர் ரெக்கவர் வந்த உடனே அவர் சாட்சியை பார்த்துட்டு உடனே எல்லாருக்கும் வந்துருமா யோசிச்சு பாருங்க யோவான் அஞ்சாவது அதிகாரத்தில் பெதஸ்தா குளத்தில் ஒருத்தன் இருக்காங்க முப்பத்தெட்டு வருஷமா அவங்க என்னாச்சு அவனுக்கு கிறிஸ்து யாரும் தெரியுமா தெரியாது நீங்கள் நல்லா பைபிள் எடுத்து வாசிச்சு பாருங்க கிறிஸ்து யாருன்னு அவனுக்கு தெரியாது அவன்கிட்ட ஆண்டவர் தான் போய் கேட்கிறாரு அவன் போய் குணமாயிடுறான் திரும்ப வந்து அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் சொல்கிறார் நான்தாண்டான்னு அந்த குளத்தில் எத்தனை பேர் இருந்தான்னு அவரே சொல்கிறாரு எவ்வளோ பேர் இருந்தாங்க எக்கச்சக்கமான திரளான ஜனங்கள் இருந்தாங்க இப்போ ஒருத்தன் குணமானவுன்னு கிறிஸ்து என்ன சொன்னார் நீ யாருகிட்ட சொல்லாது அது நீ போ இனிமேல் அதிக பாவம் செய்யாத இன்னும் ஆக்கி அதிக ஆக்கினை தீர்ப்பு உள்ளாதுன்னு சொன்னார் ஆனால் இன்னைக்கு நம்ம ஆளுங்க என்ன நிரமிச்சுறாங்க அதே வசனத்தை எடுத்து பிரசங்கம் பண்ணி இயேசு உங்களை விடுவிக்கிறார் இயேசு உங்களை குணப்படுத்துகிறார் இயேசு உங்களை கட்டிப்பிடுகிறார் இயேசு உங்களுக்கு கண்ணீர் விடுகிறார் இயேசு உங்களை இது பண்ணுகிறார்னு சொல்லி இயேசுன்னு போர்டு வச்சு வியாபாரம் பார்க்குறாங்க வெக்கமா இல்லை சிந்திச்சு பாருங்க எத்தனை பேரை ஆண்டு அவர் குணப்படுத்தினாருங்க ஒருத்தந்தாங்க அங்கே எதுக்காக ஆண்டவருடைய நாம மகிமைக்காகத்தான் அதை செஞ்சாரே ஒழிய அவர் சுய லாபத்திற்காக என் பக்கம் வான்னு சொல்லி சொல்லுவதற்காக இல்லை ரொம்ப தெளிவாக காட்டினாரு நீ எடுத்து வாச்சி பாருங்க எல்லோரும் எல்லா நேரமும் குணப்படுத்துறதில்லைங்க நம்ம எதுக்கு ஜெபம் குரச்சோன்னு சொல்லிக் கொடுத்துருக்கேன் அப்போஸ் நான் என் பவுல் நம்ம பார்த்தோல்லையா அப்போஸ்னுடைய பதினேழாவது அதிகாரத்தில் இட்டிகஸ்ஸு என்று சொல்லக்கூடியவன் மேலே இருந்து உழுந்து செத்து போயிட்டான் அவனை உயிரோடு எழுப்பின ஆள் என்ன பண்றாரு திமுத்தி சொல்லும் போது ரே உனக்கு வயிறு சரியில்லை அதனால நீ என்ன பண்ணு கொஞ்சம் திராட்சை ரசத்தை சேர்த்து கலந்து குடி நான் உன்னை குணப்படுத்துறேன்னு சொல்லல மிலித்தா தீவில் என்று சொல்லக்கூடிய கூட வேலை பார்க்குற துரோபிம என்ன பண்றாரு அவனுக்கு உடம்புக்கு சரியில்லை அவனை என்ன பண்ணிட்டு வந்தேன் சுகம் இல்லாதவனா மிலித்தா தீவில் விட்டு விட்டு வந்தேன்னு எழுதுறாரு நான் குணப்படுத்தி வந்தேன்னு எழுதல நல்ல கவனிங்க மறித்தவன உயிரோட எழுப்பின அதே அப்போ பவுலு என்ன சொல்றாரு ட்ரோபி மாசுக்கு ட்ரோபி மாவுக்கு அவனுக்கு உடம்பு சரியில்லை அதனால அவனை சுக சுகமீனவனமா பிளித்தா தீவுல விட்டுட்டு வந்தேன் பிளிப்பி பிளிப்பாய் பட்டணத்தில் இருக்க சபைக்கு எழுதும்போது பிளிப்பியர் இரண்டாவது அதிகாரத்தில் எழுதும்போது என்ன சொல்றாரு எப்பா சாக கடனா கர்த்தர் கிருபை அவனுக்கு உயிரை கொடுத்தாரு சாவு வரைக்கும் போனான் அப்ப என்னன்னா ஆண்டவர் எல்லாரையும் குணப்படுத்துறது இல்லைங்க அவர் யாருக்கு என்ன செய்யணும் அதை செய்வார் நானே நான் அதுக்காக வந்து ஆண்டவர் குணப்படுத்துறேன்னு சொல்ல குணப்படுத்துவார் அவருக்கு சித்தம் இருந்தால் பண்ணுவார் எல்லாரும் யூனிஃபார்மாக எல்லாருக்கும் குணம் கிடைக்கும் யாராவது சொல்ல முடியுமா இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா உங்களை உங்களை வச்சு இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னு சொல்லி கதை சொல்லி உங்ககிட்ட காசுக்கு எடுக்கிறாங்க இல்லையா அவங்ககிட்ட கூட்டு கொண்டு எல்லாரையும் கொண்டு நிறுத்தி பாருங்க குணப்படுத்த சொல்லுங்க கிடையாது பத்து பேர் கூட்டி போங்க ஒருத்தர் வாங்க மீதி ஒன்பது பேர் அப்போ உடனே என்ன சொல்லிடுது உங்களுக்கு ஜபம் பத்தாது நீங்க இன்னும் ஜபிக்கணும் உங்கள்ட விசுவாசம் இல்லை இப்படி என்னத்தையாவது சொல்லி உங்ககிட்ட பாவம் இருக்கு இப்படின்னு சொல்லி உங்க பக்கம் திருப்பிடுவாங்களே ஒழிய இல்ல இது சரியான தேவ ஞானத்துல போதிக்கிறது இல்லை நீங்க நல்லா தயவு செய்து படிச்சு பாருங்க தயவு செய்து படிங்க பைபிள்